வணக்கம் நண்பர்களே. ஆல்ரெடி அந்த காரோட விலை வந்து கம்மி தான், 8 லட்ச ரூபா தான். இருந்த போதிலுமே இந்த காரில் இப்போ 50,000 ரூபா எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டும் வந்து கொடுக்குறாங்க. எந்த காருக்கு இந்த ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், பழைய பெட்ரோல் டீசல் காரை கொடுத்துட்டு நீங்கள் புது கார் வாங்கினீங்கன்னா 3 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து எந்த காருக்கு தராங்க அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக எலக்ட்ரிக் காராக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு விஷயம் அந்த காரில் இருக்கவே கூடாது அப்படின்னு புதிய ஒரு ரூல்ஸ் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல 50,000 ரூபா பெனிஃபிட் வந்து எந்த காருக்கு கொடுக்குறாங்கன்னா, ஸ்கோடா நிறுவனத்தில் வரக்கூடிய கைலாக் காருக்கு தான் வந்து கொடுக்குறாங்க. சப் 4 மீட்டர் எஸ்யூவி செக்மெண்ட்டில் இந்த கார் வந்து முக்கியமான ஒரு காராக வந்திருக்கு. கடந்த வருஷம் ஸ்கோடா நிறுவனத்துக்கு நல்ல ஒரு வருஷமாக போணுச்சு இந்தியாவில் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து ஒட்டுமொத்தமாக 5 லட்சம் கார்களை வந்து உற்பத்தி பண்ணதான் வந்து சொன்னாங்க. 2025 ஜூலையில் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம 2026 ஜனவரி மாதம் இறுதியில் 50,000 யூனிட்டை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க கைலா காரில். கைலா காருக்கான வரவேற்பும் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. 2024 நவம்பர் மாதம் இந்த காரை வந்து அறிமுகப்படுத்துனாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. இந்த கார் வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து போயிட்டுருக்கு. அதிகமாக விற்பனையான சின்ன எஸ்யூவி கார்கள் அந்த ஒரு லிஸ்ட் எடுத்தோன்னா டாப் 10க்குள்ளே கைலா கார் வந்து இடம் பிடிச்சிருக்கு. உண்மையிலே இது வந்து ஒரு பெரிய விஷயம் தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த காருக்கு 50,000 ரூபா வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கான கார் பராமரிப்பு பேக்கேஜை 50% தள்ளுபடியில் நீங்கள் வந்து பெறலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து ஒரு லிமிடெட் பீரியட் ஆஃபர் தான். பிப்ரவரி 28ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து அப்ளிகபிள் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு ஸ்கோடாவில் கைலா கார் எடுத்துக்கிட்டோன்னா பேஸ் மாடலோட ப்ரைஸு 7.59 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மாருதியில் Brezza, Tata Nexon, Hyundai Venue, Kia Sonet, Mahindra XUV 3XO இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக தான் இந்த கைலாக் கார் வந்து விற்பனையில் இருக்குது. வரப்போகிற காலங்களில் இந்த சப் 4 மீட்டர் எஸ்யூவி செக்மெண்ட்டு இன்னுமே டஃப்பாக மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு புறம் ஃபோக்ஸ்வாகன் நிறுவனம் டெரா அப்படிங்கிற காரை விற்பனைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பிளானில் வந்திருக்காங்க. இன்னொரு புறம் ஹுண்டாய் வந்து பேயோன் அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அப்போ ஆல்ரெடியே கைலாக்குக்கு நல்ல வரவேற்பு கிடச்சிட்டு இருக்கு. கைலாக் ப்ரைஸில் தான் டெரா அப்படிங்கிற காரும் விற்பனைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஹுண்டாயும் வந்து அவங்களுடைய எஸ்யூவி செக்மெண்ட்டை இன்னுமே ஸ்ட்ராங் பண்ண தான் பேயோன் அப்படிங்கிற ஒரு காரை வந்து விற்பனைக்கு கொண்டு வர போகிறாங்க. இப்போ நம்ம 2025 டிசம்பர் மாதம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த அதிகமாக விற்பனையான சின்ன கார்கள் பட்டியலில் இந்த கைலாக் கார் அப்படிங்கிறது 10வது இடத்தை பிடிச்சது. 3668 கார்கள் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலுமே ஃபியூச்சரில் நிறைய காம்படிஷன் வரும் பொழுது இந்த காருடைய சேல்ஸ் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகுதா என்ன ஆகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த அப்டேட் போனோம்னா டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் இப்போ ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளில் தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். உலகளவில் டெஸ்லா அப்படிங்கிறது ஃபேமஸான ஒரு நிறுவனமாக இருந்தாலுமே கூட இந்தியாவில் எடுத்த உடனே அவங்க வந்து பெரிய ஒரு இடத்துக்கு வந்து போயிட முடியாது. இன்னொரு புறம் இந்தியாவில் இவங்க வந்து டேரெக்டாக கார்களை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணலை. இப்போதைக்கு சைனாலேருந்து சிபியு கம்ப்ளீட்லி பில்டப் அப்படிங்கிற முறைப்படி காரை ஃபுல்லாக சைனாவில் ப்ரொடக்ஷன் பண்ணி இந்தியாவில் இறக்குமதி பண்ணி தான் கார்களை வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. 2025இல் 200 கார்களை வந்து கொண்டு வந்தாங்க. மாடல் ஒய் அப்படிங்கிற ஒரே ஒரு எலக்ட்ரிக் காரை மட்டும் தான் இப்போதைக்கு இந்தியாவில் வந்து வச்சிருக்காங்க. இப்போ இந்த காரோடைய விற்பனை அப்படிங்கிறது 200 காரையுமே வந்து சேல் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் சேல் ஆகாமல் பழைய ஸ்டாக் வந்து இருந்துட்டு இருக்கு. அப்போ அதை எப்படியாச்சும் வந்து கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து அதிகமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 3 லட்சம் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து கொடுக்குறாங்க. இதுவுமே வந்து ஒரு லிமிடெட் பீரியட் ஆஃபர் தான். 2026 மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து அப்ளிகபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஏதோ ஒரு பெட்ரோல் கார், டீசல் கார் வச்சிருக்கீங்கன்னா அந்த காரை கொடுத்துட்டு Tesla Model Y car எடுத்தீங்கன்னா 3 லட்சம் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி அந்த காருக்கான வேல்யூ என்னவோ அதுவும் அதோட சேர்த்து இந்த 3 லட்சம் எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து ஆட் ஆகும். அப்போ வந்து காரோடைய ப்ரைஸ் வந்து பெரிதளவில் குறைவதற்கான வாய்ப்பு வந்துருக்கு. இந்த மாடல் ஒய் காரை பொறுத்த வரைக்கும் ரியர் வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டாண்டர்ட் மற்றும் லாங் ரேஞ்ச் அப்படின்னு ரெண்டு விதமான வேரியண்ட்டில் வந்து கிடைக்குது. இதில் ஸ்டாண்டர்ட் வேரியண்ட் எடுத்தோம் அப்படின்னா 58.89 லட்சம் வரும் விலை. அடுத்து லாங் ரேஞ்ச் வேரியண்ட் எடுத்தோம் அப்படின்னா 67.89 லட்சம் வரும். இது வந்து மாநிலத்தை பொறுத்து ஆன்ரோடு ப்ரைஸில் விலையில் வந்து மாறுதல் வந்து இருக்கலாம். அடுத்த ஃபைனல் அப்டேட் போனோம்னா இப்போ வரக்கூடிய கார்களில் ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் அப்படிங்கிறது ஒரு ப்ரீமியம் அம்சமாக மாறிட்டுருக்கு. இந்தியாலையுமே பல நிறுவனங்கள் அவங்களுடைய கார்களில் இந்த ஒரு வசதியை வந்து கொடுக்குறாங்க. பெரும்பாலும் வந்து டாப் வேரியண்ட்டில் தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து கொடுப்பாங்க. இது வந்து டிசைன் அடிப்படையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஹேண்டில் தனியாக வெளியில் இருக்கிறதே வந்து தெரியாது. அப்படியே அந்த பேனலோட அட்டாச் ஆகி நமக்கு வந்து வரும். ஒரு ப்ரீமியம் டச்சை கொடுக்கும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும், அதெல்லாம் ஓகே தான். பட் அதை தாண்டி இதில் வந்து பிரச்சனைகளும் நிறையா வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போதைக்கு இந்த விதிமுறை அப்படிங்கிறது சைனாவில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜனவரி 1, 2027 அடுத்த வருஷத்தில் இருந்து ஒரு எலக்ட்ரிக் கார் விற்பனைக்கு கொண்டு வராங்க அப்படின்னா அந்த காரில் நிச்சயமாக நார்மல் கன்வென்ஷனல் டோர் ஹேண்டில்ஸ் தான் வந்து வரணும், ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் வந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தாலுமே கூட ஒரு விபத்துன்னு நடக்குது, ஒரு கார் வந்து கவுந்துருச்சு, கீழே விழுந்திருக்கு, அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ஒரு மீட்பு பணிகள் வந்து நடக்குது, ஒரு மீட்பு படையினர் வராங்க, அவங்க வந்து இந்த ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸை வச்சு காரை ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப லேட் ஆகுது. சில நேரம் ஓப்பன் பண்ண முடியலை, இதனால் உள்ளே இருக்கவங்களுக்கு பாதிப்பு அதிகமாகுது, சில நேரம் உயிரிழப்பும் வந்து நடக்குது. அப்போ அதுவே வந்து கன்வென்ஷனல் டோர் ஹேண்டிலாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து எல்லா விதத்துலையுமே அது வந்து ஈஸியாக இருக்கும். காரை ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிடலாம், மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும், ஈஸியாக உள்ளே இருக்கவங்கள நம்ம வந்து காப்பாற்றிட முடியும் விபத்து சமயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அதுவும் எலக்ட்ரிக் கார்கள்லாம் அந்த ஃப்ளஷ் டோர் ஹேண்டிலால் விபத்து இன்னும் அதிகமாக வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல் கட்டமாக எலக்ட்ரிக் கார்களில் ஃப்ளஷ் டோர் ஹேண்டிலை வந்து கொடுக்கக்கூடாது, நார்மல் டோர் ஹேண்டில் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து இன்னொரு விஷயமும் வந்து சொன்னாங்க. மெயினான முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு டச் ஸ்க்ரீனை யூஸ் பண்ணுறதை விட ஃபிசிக்கல் பட்டன்ஸ் தான் வந்து பெட்டரான ஒன்று. ஃபிசிக்கல் பட்டன்ஸ் யூஸ் பண்ணுறப்ப நமக்கு வந்து கவன சிதறல் வந்து ஏற்படாது, டச் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறப்ப கவன சிதறல் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதே மாதிரி தான் இந்த ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸும் விபத்து சமயத்தில் அது வந்து பெரிய பிரச்சனையாக மாறுது அப்படிங்கிற மாதிரி சைனால இதை வந்து இனிஷியேட்டிவ் வந்து பண்ணியிருக்காங்க. சைனாவை தொடர்ந்து எல்லா நாடுகள்லையுமே வரக்கூடிய வருஷங்களில் இந்த ஒரு விதிமுறை அமலுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.